இனிய நமஸ்காரங்கள். இப்போது நான் வந்து ஏர்போர்ட்லேருந்து டாக்ஸியில் வந்து இங்கே ஃப்ரான்ஸில் வந்து வந்துட்டு இருந்தேன். இப்போ வரும்போது என்கிட்ட சாதாரணமாக ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி தான். சார் வந்து இப்போது சொந்த வண்டி வச்சுருக்கிறவங்க இருக்காங்க, அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய BMW வச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, அதே மாதிரி ஆடி வச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, பென்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, நாங்கள் வந்து டாக்ஸி வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி சில பேர் ட்ரக் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதை ஓட்டக்கூடிய சாஃபர்னா டிரைவர், அதாவது அந்த ஓட்டுநரும் அதே மாதிரி உட்காந்து வரக்கூடிய முதலாளின்னு சொல்லக்கூடிய அவங்களும் ஒரே காரில் தான் வராங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே கிரகம் தானே சம்மந்தப்படும், என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கும்பொழுது இன்றைக்கி ஜோதிட ரீதியாக அதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை விளக்கிறதுக்கு நான் இதாக இருக்கேன். பொதுவாக இந்த வாகனத்துக்கு வந்து சுக்கிரன் தான் அதிபதி. இந்த சுக்கிரன் வந்து சூரியன் கூட சம்மந்தப்படும் போது நிறைய பேர் இந்த அரசாங்க வண்டியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அரசாங்க வண்டின்னா அவங்கள நம்ம ஊர்லெல்லாம் இப்போது அமைச்சர்கள்லாம் போகிறாங்க இல்லையா, அரசு வந்து அவங்களுக்கு வண்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு வண்டி கொடுக்குறாங்களே அந்த மாதிரி. அதே சுக்கிரன் வந்து சந்திரன் கூட சம்மந்தப்படும் பொழுது அவர்கள் வந்து டெய்லி வேஜஸில் ஓட்டக்கூடிய வண்டியெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட சம்மந்தப்படும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு சாஃபர், ஒரு டிரைவர் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறார், அவருக்கு வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓனர் வந்து சௌக்கியமாக இருக்கார். அந்த மாதிரி செவ்வாய் சம்மந்தப்படும் போது. அதே மாதிரி புதன் கூட சம்மந்தப்படும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1க்கு 2 வண்டி இருக்கக்கூடிய வாய்ப்புகள். குரு கூட சம்மந்தப்படும் போது அவருக்கு இன்னும் வசதியாக வண்டி வாகனங்கள். சுக்கிரன் சுக்கிரன் கூட சம்மந்தப்படும் பொழுது பார்த்திங்கன்னா அவர்கள் ரொம்ப காஸ்ட்லியான வண்டி ஓட்டுவாங்க. சுக்கிரன் சனி கூட சம்மந்தப்படும் பொழுது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து டிரைவராகவோ சாஃபராகவோ போகிறதுக்குண்டானதாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து ராகு கூட சம்மந்தப்படுறதுனா பெரிய ட்ரக்கு, பெரிய பெரிய வண்டிகள்லாம் அவங்க ஓட்டுநராக இருக்கக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் வந்து கேது கூட சம்மந்தப்பட்டிருந்தால் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கால் டிரைவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் இந்த வண்டி ஓட்டுவாங்க, அடுத்த நாள் அந்த வண்டி ஓட்டுவாங்க, இந்த மாதிரி இருக்காங்க. இதுதான் வேரியன்ட். அப்போது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்து கூட சேரும் பொழுது, பார்வையிலையோ நட்சத்திரத்திலையோ சேரும் பொழுது அவங்களுக்கு வாகனம் ஓட்டுதல் அப்படிங்கிறது ஒன்று தான். ஆனால் வாகனம் மாறுது, அதே சமயத்தில் அவங்களுடைய பொருளாதாரமும் மாறி இருக்கக்கூடியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.